அஸ்ஸலாமு அலைக்கும். N C H Media Network fast நியூஸினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அஹ், நாச்சியாதீவு பகுதியில் அமைந்துள்ள குளத்துக்கு கீழால் அமைந்துள்ள அஹ், பாசி மடுவின் இன்றைய தோற்றத்தை தான் இப்பொழுது உங்களுக்கு நான் காண்பிக்கின்றேன். இந்த பாசிமடு குளத்தை எப்போதோ ஒரு தினம் நான் உங்களுக்கு காட்டியிருக்கின்றேன் இந்த தளத்தினூடாக. அப்போது நீர் நிறைந்து ஒரு பெரிய மடுவாக காணப்பட்ட இந்த பாசிமடு அண்மையில் இப்பிரதேசத்தில் ஏற்பட்ட தித்வா புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த பாசி மடுவினூடாக பாய்ந்து சென்ற அதிக நீர் இந்த பாசி மடுவையும் இந்த பாசி மடுவில் உள்ள அனைத்து பொருட்களையும் அஹ், அள்ளிச் சென்று இப்பொழுது இந்த பாசிமடு அஹ், நீர் குறைந்து ஒரு சாதாரண ஒரு மடுவாக இப்பொழுது காணப்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த பாசிமடு அப்பொழுது பெரிய விசாலமான ஒரு மடுவாகவும் நிறைய மீனினங்கள் இந்த பிரதேசத்திலே நிறைந்து இந்த மடுவிலே நிறைந்து அப்போது காணப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அவையெல்லாம் அடித்து செல்லப்பட்டு வெறும் ஒரு மடுவாகத்தான் இப்பொழுது இந்த பாசிமடு காணப்படுகின்றது. அந்த பாசிமடுவின் தோற்றத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். வெறுமனே ஒரு பிரயோசனமற்ற ஒரு இடமாக இந்த மடு இப்பொழுது காணப்படுகின்றது. இந்த மடுவை புனரமைத்து, இந்த குளத்துக்கு கீழால் உள்ள இந்த மடுவை புனரமைத்து, இந்த சின்ன குட்டையை புனரமைத்து இதை பிரயோசனப்படுத்தினால் எவ்வளவு அஹ், பிரயோசனத்தை அடைந்து கொள்ளலாம். அல்லது விவசாயத்துக்கு தேவையான நீரை கூட இந்த மடுவினூடாக சேமித்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் அஹ், எல்லோருடைய எதிர்பார்ப்பும் விருப்பமுமாகும். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விஷயத்தில் கூடுதலாக கவனம் எடுத்து இந்த மடுவை ஏதோ ஒரு அடிப்படையில், அதாவது அஹ், ஏதோ ஒரு அடிப்படையில் திட்டமிட்டு இந்த மடுவை பிரயோசனமான ஒன்றுக்காக பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் இவற்றை கொண்டு ஒரு சிறந்த நலவை, ஒரு நன்மையை எதிர்பார்க்க முடியும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாகும். எனவே அதிகாரிகளே, இது உங்களுடைய கவனத்திற்கு வெறுமனே விடப்பட்டுள்ள இந்த பாசி மடுவை ஏதோ ஒரு அடிப்படையில் புனரமைத்து பிரயோசனப்படுத்தினால் அஹ், நன்றாக இருக்கும் என்பதுதான் அஹ், எமது கருத்துமாகும். அந்த வகையில் இந்த மடுவிலே அ- நிறைய மீன்களை வளர்க்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மடுவிலே காணப்படுகின்றது. அதாவது மீன்கள் அதிகமாக இருந்த ஒரு மடுதான் இது. பாசிமடு என்ற பெயரில் அழைக்கப்படுகின்ற இந்த மடு மீன்கள் நிறைந்திருந்த ஒரு காலம்தான் இருந்தது. ஆனால் இப்போது எந்த மீனும் இங்கே இல்லை. இருந்தாலும் இந்த மடுவை ஒரு மீன் வளர்க்கின்ற ஒரு நன்னீர் மீன் வளர்ப்பு தடாகமாக ஒழுங்கான முறையில் மாற்றி அமைத்தால் இதிலிருந்து பிரயோசனத்தை அடையும் வாய்ப்பு நிறைய கிடைக்கும் என்பதுதான் எல்லோருடைய அவாவும் விருப்பமுமாகும். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை இது விடயத்தில் கூடிய அக்கறை செலுத்தி இந்த பாசுமடுவை புனரமைக்க உதவுமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்வதோடு இந்த யூடியூப் தளத்தை முழுமையாக பார்வையிடுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உதவுங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக முக்கியமான நிகழ்வுகள், முக்கியமான சம்பவங்கள் இந்த தளத்தினூடாக உங்களுக்கு காண்பிக்கப்படவிருக்கின்றன. எனவே உங்களுடைய உதவியை எதிர்பார்த்து விடைபெற்றுக் கொள்கின்ற நான் ஊடகவியலாளர் ஏஆர்எம் ரஃபியுதீன். நன்றி, வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.